அன்னை சாரதையின் அன்பு செல்வீரே செல்வர்களே, சஞ்சலா_நிஸ்சலா பகுதி நூற்று முப்பத்தி ஆறின் வாயிலாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கேள்வி ஒரு யோக அனுபவத்தை பற்றி கேட்கிறார் அன்பர் ஒருவர். துரியம் என்றால் என்ன? தயவு செய்து விளக்க கேட்டுக்கொள்ளுகிறேன். கேள்வி எளிதாக முடிச்சுட்ட. ஆனால் இந்த கேள்வி அவருக்கு ஏன் தோன்றியதுங்கிறத சுட்டி காட்டும்படியா திருமந்திர பாடல் ஒன்றை மேற்கோள் காட்டி கேள்வியை கேட்கிறார். அந்த பாடல் என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது பாடல். துரிய நனவாம் இதமுணர் போதம், துரிய கனவாம் அகமுணர் போதம், துரிய சுழுத்தி வியோமம் துரியம், துரியம் பரம் என தோன்றிடும் தானே. இதுக்கு விளக்கம் அந்த புத்தகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வச்சுதான் அவர் கேள்வி கேட்கிறார். துரியத்தில் நனவு என்பது இதத்தை தரும் சிவ உணர்வு நிலை. எனவே இதை இதமுணர் போதம் என்கிறார். துரியத்தில் கனவு என்பது உள்ளத்துள்ளே எழுகின்ற தன்னை அறியும் அறிவாகும். எனவே இது அகமுணர் போதம் ஆகும். துரிய சுழுத்தி என்பது நிராதார ஆகாயத்தில் விளங்கும் ஊர்த்வ சகஸ்ர தளத்தில் மனம் பதிவுண்டு நிற்றல். துரியத்தில் பரம் என்பது எல்லா தத்துவங்களையும் கடந்து தன்னை பரமாக அறிவது அப்படின்னு கொடுத்துருக்காரு. சாதாரணமாக துரியம்ங்கிற சொல்லுக்கு, சம்ஸ்கிருத சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா நான்காவதுன்னு அர்த்தம். துரியம்னா நான்காவது. அதென்ன நான்காவது அப்படின்னா, மனிதனுடைய உணர்வு நிலைகள் சாதாரணமாக அஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஜீவர்கள் கூட அறிந்த மூன்று நிலை வந்து நனவு, கனவு, உறக்கம். நனவு அல்லது விழிப்பு நிலை அல்லது ஜாகிரதா அவஸ்தா, கனவு அல்லது ஸ்வப்ன அவஸ்தா, மூன்றாவது உறக்கம் அல்லது கனவற்ற உறக்கம் அல்லது சுஷுப்தி அவஸ்தா. இந்த மூன்று அவஸ்தைகளில் தான் மனமானது மாறி மாறி நமக்கு இருக்கிறது. ஜீவன் இந்த மூன்று நிலைகளில் தான், உணர்வு நிலைகளில் தான் இருக்கிறான். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தா அந்த ஒரு நாளுங்கிற அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த மூன்று நிலைகளில் தான் மாறி மாறி இருக்கும். ஒன்று முழிச்சிட்ருக்கோம், விவகாரம் பண்ணுறோம், இல்லை தூங்குகிறோம், தூங்கும்போது கனவு காணுகிறோம், அல்லது கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கி கிடக்கிறோம். இந்த மூன்று தான் நமக்கு தெரிகிறது. ஞானிகள் இந்த மூன்றுக்கு அப்பாற்பட்டதும் இந்த மூ இந்த மூன்றுக்கும் ஆதாரமாய் இருப்பதுமாகிய நான்காவது நிலையில அந்த உணர்வில் இருக்கிறார்கள். அது துரியம் எனப்படுகிறது. இந்த துரியம்தான் ஆத்மா, துரியம்தான் பிரம்மம். ஆத்ம ஞானி பிரம்ம ஞானி இவன் இந்த துரியத்தில் இருக்கிறான். விழித்திருக்கும் போதும் உறங்கும் போதும் கூட முழுக்க அப்படியே அறியாமையில் மனசு ஒடுங்கி விடுவதில்லை. அதனால அவர்களுக்கு அறிதுயிலாக இருக்கிறது. இப்படியெல்லாம் சாதாரணமாக இந்த உணர்வு நிலைகளை விளக்குவார்கள். மூன்று உணர்வு நிலைகள், அது அஞ்ஞானத்தில் உழலும் ஜீவர்களுக்கு. நான்காவது உணர்வு நிலை தெள்ளத் தெளிந்த ஆன்ம நிலை, ஆத்மபோதம். இப்படி சிம்பிளாக எளிமையாக விளக்கி விடுவார்கள் நம்முடைய சுவாமிஜி அவர்கள், சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்கள். இந்த சைவ சித்தாந்தத்தில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆழமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இந்த மூணுன்னு சொல்லாமல் அஞ்சுன்னு சொல்லுவாங்க. நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர் படங்கள் அப்படின்னு அஞ்சு சொல்கிறாங்க. ஒவ்வொரு உணர்வு நிலையிலையும் ஜீவன் இந்த உடம்புல எந்த இடத்துல எந்த சக்கரத்தில் இருக்கும் அப்படிலாம் கணக்கெல்லாம் வச்சு சொல்கிறாங்க. அது இந்த திருமந்திரம் வந்து சைவ சித்தாந்த கொள்கைகள் கோட்பாடுகளையெல்லாம் விளக்கும்படி அமைஞ்சிருக்கு. அதில் இந்த அவஸ்தை ஐந்து அவஸ்தைகளை பற்றின பகுதியில் இது வருது. துரியம்னு சொல்கிறோம், அந்த துரியத்திலேயே நனவு இருக்குது, விழிப்பு நிலை ஜாகிரத அவஸ்தை இருக்குது. துரியத்திலேயே கனவு இருக்குது, துரியத்திலேயே சுஷுப்தி இருக்குது என்று அது நுணுக்கமாக சொல்லி கொண்டு போகிறது. அதில் என்ன அர்த்தம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம சுவாமிஜி இந்த துரியம் துரியாதீதம்ங்கிறதையே அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது. துரியம்னா துரியம், அவ்வளோதான். அதுவே இந்த மூன்று அவஸ்தைகளுக்கு அப்பாற்பட்டது. என்ன அதுக்கு அப்பாற்பட்டது என்ன? அதுக்கு அப்பாற்பட்டதாக ஒன்றும் கிடையாது, ஆத்மா தான், அதோடு முடிஞ்சு போச்சு என்று ஒரு ஞானியின் பாங்கிலே அவர் பகர்கின்றார். சைவ சித்தாந்தத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இங்கே திருமந்திரத்தை பக்தர் மேற்கோள் காட்டுகிறார். அதே மாதிரி தாயுமானவரும் சொல்லியிருக்கிறார். அவரும் சைவ சித்தாந்த மரபில் வந்தவருங்கிறதுனால தாயுமானவரும் சொல்லியிருக்கிறார். எப்படி எதில் சொல்லியிருக்கிறார்னா, ஆசை எனும் தலைப்பின் கீழ் உள்ள பாட்டில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பாடல்களில் சொல்கிறார். எந்தெந்த இடத்துல, அதாவது நம்முடைய உடலில் எந்தெந்த சக்கரத்தில் உணர்வு இருக்கும் பொழுது இந்த ஐந்து அவஸ்தைகளும் உணரப்படும் என்று சொல்லுகிறார். ஜாகிரமானுதலினில் இந்திரியம் பத்தும் சத்தாதி வசனாதி வாயு பத்தும் நீக்கமில் அந்தக்கரணம் புருஷனோடு நின்றது முப்பானைந்து. நிலவும் கண்டத்தாக்கிய சொப்பன மதனில் வாயு பத்தும் அடுத்தன சத்து ஆதி வசனாதியாக நோக்கு கரணம் புருடன் உடனே கூட நுவல்வர் இருபத்தைந்து.
சுஷுப்தி இதயந்தனில் பிராணன் சித்தம் சொல்லறிய புருஷனுடன் மூன்றது. வழுத்திய நாபியில் துரியம் பிராணனோடு மனு புருஷனுடனும் கூட வயங்கா நிற்கும். அழுத்திடும் மூலம் தன்னில் துரியாதீதம் அதனிடையே புருஷன் ஒன்றி அமரும். ஞானம் பழுத்திடும் பக்குவர் அறிவர் அவஸ்தை ஐந்தில் பாங்கு பெற கருவி நிற்கும் பரிதி பரிசுதானே. இப்போ இந்த ஐந்து அவஸ்தைகளில் உடல், மனம், இந்திரியங்கள் ஆகிய இந்த கருவிகள் எந்தெந்த அவஸ்தையில் எத்தனை செயல்படும் என்பதை இந்த ரெண்டு பாடல்களில் சொல்லிட்டார். ஐந்து அவஸ்தைகள், அவற்றை உணர்வதற்கான இடம், உடல்ல எந்த இடத்துல அவை உணரப்படுகின்றன, அவற்றிற்கு எந்தெந்த கருவிகள்லாம் அப்பொழுது செயல்படும் என்பதை சொல்லுகிறார். இந்த தாயுமானவர் பாடலில் சொல்லப்பட்டிருப்பது வந்து ஐந்து அவஸ்தைகளையும் விளக்குகிறார், அடிப்படையாக எளிமையாக விளக்குகிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஐந்து அவஸ்தைகளில் முதல் நிலை நனவு, இது ஜாகிரதாவஸ்தா அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிலையில் இந்த உயிரானது புருவ மத்தியில் இருந்து செயல்படுமா. அதான் என்ன சொல்றாரு தாயுமானவர், ஜாகிர மா நுதலினில், நுதல்னா கண், அது நெற்றி. அதனால் சிவபெருமான் வந்து நுதல் கண், கண்ணுதல் கடவுள், நெற்றி கண்ணை உடையவர். ஸோ நுதல்ங்கிறது வந்து அந்த நெற்றி, அந்த புருவ மத்தி, நுதலினில் இந்த உயிர் நிற்கும். நின்று கொண்டு அப்போ எதெல்லாம் செயல்படும்னா அந்த விழிப்பு நிலையில் இந்திரியம் பத்தும், அதாவது ஞானேந்திரியங்களைந்து கர்மேந்திரியங்களைந்து, சத்தாதி வசனாதி வாயு பத்தும், சத்தாதி சப்தம் முதலான, அதாவது சு சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று சொல்லக்கூடிய ஐந்து தன்மாத்திரைகள். வசனாதி, வசனாதிங்கிறது தான் இது, அதாவது கர்மேந்திரியங்கள், பேச்சு, பேசு பேசக்கூடிய நாக்கு, பொருட்களை பற்றி பிடிக்கக்கூடிய கிரகணம், நட ஒரு இடம் விட்டு இடம் பெயர்ந்து செல்கிற கமனம் காலால், அப்புறம் மல விசர்ஜனம், ஜல விசர்ஜனம், இந்த அஞ்சும் அதை வந்து வசனாதி. அப்புறம் வாயு பத்தும், பிராண அபான வியான சமான உதானங்கிறது முக்கியமான ஐந்து பிராணன்கள். அப்புறம் இதுக்கு துணையாக இந்த கொஞ்சம் கீழே நிலையில் இருக்கக்கூடிய ஐந்து பிராணங்கள் இருக்குது. இந்த கண்ணிமை இமைத்தல், கொட்டாவை விடுவது, இதெல்லாம் கூட அதனுடைய செயல்பாடுகளாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி இன்னும் இருக்குது. அந்த அஞ்சஞ்சு பத்து வாயுக்கள். அப்புறம் நீக்கமில் அந்தக்கரணம், அந்தக்கரணம் நான்கு, உட்கருவியாகிய மனம், அதாவது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த நான்கும் இதெல்லாம் வேலை செய்கிறது. எப்போ?
ஜாகிரத அவஸ்தையில் அல்லது விழிப்பு நிலையில் அல்லது நனவில் புருஷன் அதாவது ஜீவாத்மா முப்பானைந்து இந்த முப்பத்தஞ்சு வேலை செய்கிறது. என்ன என்ன நஞ்சு? இந்திரியம் பத்து, சத்தாதி வசனாதி வாயு பத்து, அந்த கரணம் நான்கு, புருஷன், இப்படி முப்பத்தைந்து. சத்தாதி வசனாதி அதில் ஒரு பத்து, அப்போ முப்பது, முப்பத்தி நான்கு, ஒன்று முப்பத்தஞ்சு, முப்பத்தைந்தும் வேலை செய்கிறது விழிப்பு நிலை அல்லது நனவு நிலையிலே. அப்போது உயிர் வந்து புருவ மத்தியில் இருந்து கொண்டு இந்த இந்திரியங்களை எல்லாம் இந்த பத்து முப்பத்தைந்து கருவிகளையும் இயக்கி கொண்டு இந்த உலகத்தோடு தொடர்பு கொண்டு இருக்குமா. விழிப்பு நிலை அப்படிங்கிறது இப்படியெல்லாம் விளக்கமாக சொல்கிறாங்க. என்ன அப்புறம் கண்டத்து கனவு காணும்போது என்ன ஆயிடுமா, அந்த உயிர் வந்து புருவ மத்தியிலேருந்து இறங்கி இந்த தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய விசுத்தி சக்கரத்துக்கு வந்து விடுகிறதா. கண்டத்தில் சொப்பன மதனில் வாயு பத்தும், அதாவது நம்ம உறங்கும்போது என்ன ஆகி விடுகிறது, ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் அந்த பத்து வேலை செய்யலை. ஸோ அந்த பத்து போக மீதி எல்லாம் வேலை செய்யுது, அந்த கரணம் வேலை செய்கிறது. அதனால வாயு பிராணன்களும் வேலை செய்கின்றன. அதனால சொப்பன மதனில் வாயு பத்தும் சத்தாதி வசனாதியாக நோக்கும் கரணம் புருடன் உடனே கூட நுவல்வர் இருபத்தி ஐந்தாம். அப்போ கனவு நிலையில் கனவு காணும் பொழுது இருபத்தைந்து கருவிகள் வேலை செய்கின்றன. அதில் முப்பத்தைந்து. இப்போ அந்த புறக்கருவிகள் இப்பொழுது வேலை செய்யாது, அகக்கருவியாகிய மனசு பிராணன் மட்டும் வேலை செய்கின்றன. அதனால் இருபத்தைந்து. சுஷுப்தி அல்லது கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தில் அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு உயிர் நிலையானது இதயத்துக்கு இறங்கி விடுகிறது. அது சுஷுப்தி. அப்படி இதயத்தில் இறங்கும் பொழுது இப்போ பிராணன், சித்தம், புருஷன் மூன்று தான் இருக்குமா. என்ன அர்த்தம்னா உயிர் பிராணசக்தி ஓடிக்கொண்டிருக்கிறது, சித்தம் மனசனுடைய ஆழ் பகுதி, ஆழ் மனசு இருக்குது, ஆழ்ந்த உறக்கம். ஏன்னா கனவு காணும்போது கூட மேல் மனசு கற்பனையில் உலாவுகிறது. நனவில் கண்ட அனுபவங்களை அதை மாதிரியோ அதற்கு எதிர்ப்பாவோ அதை அடிப்படையாக கொண்டு அது நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த மனசும் ஓஞ்சு போச்சு, ஆழ் மனசு மட்டும் இருக்குது. அதனால சித்தம், ஜீவன், பிராணன் இது மூன்றும் இதயத்தில் இருக்கும். மூணு தான் இருக்கும். அங்கே முப்பத்தஞ்சு ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு ஆகி இப்போ மூணாக குறைஞ்சிருச்சு. அப்புறம் துரியம், இந்த இடத்துல தான் துரியம்ங்கிற அவஸ்தையில் நாம் சாதாரணமாக சொல்லப்படக்கூடிய ஆத்ம நிலையை சொல்றது இல்லை. இவங்க என்ன சொல்றாங்க, துரியம்ங்கிறது ஆத்ம நிலையை தான் எப்படி சொல்றாங்கன்னா பேருறக்கம்னு சொல்றாங்க. கனவற்ற உறக்கம், அதற்கு அடுத்த நிலை உயிரானது இப்போ நாபியில் வந்து தங்குகிறது. இது பேருறக்க நிலை, இதை துரியம் என்று சொல்லுகிறார்கள். இந்த நிலையில் பிராணனும் புருஷனும் தான் இருக்கும். சித்தம் கூட, ஆழ் மனசு கூட அங்கே இருக்காது, உணரப்படாது. அவ்வளவு அடர்ந்த நிலை. அது எப்படி உணர்ந்தார்களோ ஞானிகள், உணர்ந்துதான் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பிராணனோடு மண்ணு புருஷனும் கூட வயங்கான்னு இருக்கும். இப்போ உயிர்ப்படக்கம்னு ஐந்தாவது நிலைன்னு சொல்கிறாங்க, துரியாத்தீதம். அதான் நாலாவது நிலை துரியம், ஐந்தாவது துரிய அதீதம். அது என்ன அப்படின்னா அழுத்திடம் மூலம் தன்னில், மூலாதாரத்தில் உணர்வு வந்துவிடும். அப்பொழுது அதை உயிர்ப்படக்கம், உயிர்ப்பு அடங்கி நிற்கிற நிலைன்னு சொல்கிறாங்க. பிராணன் கூட அங்கே ஓஞ்சு நிற்குமா அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் புருஷன் மட்டும் இருக்குமா. ஞானம் பழித்திடும் பக்குவர் இந்த ஐந்தை அறிவார்கள். அவஸ்தை ஐந்தில் பாங்கு பெற கருவி நிற்கும் பரிசுதானே. என்னென்ன கருவிகள் இருக்கும் என்பதை இந்த ஐந்து அனுபவ நிலைகளாக ஞானிகள் உணர்கிறார்கள். கருவி கரணங்கள் எந்தெந்த நிலையில் எப்படி வேலை செய்யும் என்பதை ஞானிகளுக்கு தான் இதெல்லாம் புரியும். நாம் அவங்க சொல்றதை அப்படி கேட்டு புரிந்து கொள்ள முயலுவோம் என்பது கருத்து. இப்போ இப்போ இதில் என்ன சாதாரணமாக துரியம்னு சொன்ன ஆன்மானுபவம் பிரம்மானுபவம்ங்கிற ஒரு நிலையில், அதாவது ஞான மார்க்கத்தில் அப்படி விளக்கப்பட்டிருக்கிறது. இங்கே சைவ சித்தாந்தத்தில் துரியம் என்பது புருஷனும் பிராணனும், ஜீவனும் பிராணனும் மட்டும் இருக்குது. துரியாதீதத்தில் அதுவும் அடங்கிவிட்டது என்று சொல்லப்படுகிறது. இப்போ இவர் கேட்டிருக்கிற பாட்டு என்ன, திருமந்திர பாடல் எடுத்துக்கொண்ட துரிய நனவா இதம் உணர் போதம். இப்போ என்ன சொல்லிட்டார், சாதாரணமாக நனவு கனவு உறக்கம் அல்லது ஜாகிரதை சொப்பனம் சுஷுப்தி, அதாவது கனவற்ற உறக்கம், இந்த மூன்றும் துரியத்திலையும் கூட இருக்குமா. துரிய நிலையில நாபியிலே உயிரும் புருஷனும் மட்டும் பிராணனோடு இருக்கும் பொழுது அதுலேயே என்னாச்சு உனக்கு இந்த மூணு இருக்குமா. அதை சொல்ற துரிய நனவா இதமுணர் போதம். துரியத்தில் நனவு என கூறப்படுவது, துரியத்தில் நனவு அப்படின்னா என்ன, துரியம்னா பேருறக்கம்னு பார்த்தோம். அந்த பேருறக்கத்தில் ஒரு நனவு நிலை இருக்கு. அது என்னது, இதமுணர் போதம். அது என்ன இதமுணர் போதம் அப்படின்னா, அதாவது இந்த துரிய நிலையில் என்ன அர்த்தம், நம்ம சாதாரணமாக நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த உடம்பு, உடம்புக்குள்ள பிராணன், அதற்குள்ள மனசு, அதுக்குள்ள புத்தி, அதற்குள் சித்தம், அதற்குள்ள அகந்தை, அதுக்கும் கீழே ஆத்மான்னு இப்படி உள்ளுக்குள்ளேயே சுருக்கி கொண்டு போவது ஒன்று. ஆனால் இன்னொரு நிலை என்னென்னா, இதோ இந்த அன்னமய கோஷமாகிய உடல், அதற்கு வெளியில் பிராணமய கோஷம், அதற்கு வெளியில் மனோமய கோஷம், அதற்கு வெளியில் விஞ்ஞானமய கோஷம், அதற்கு வெளியில் ஆனந்தமய கோஷம். அப்படி சொல்லும் பொழுது இது வந்து இந்த ஜீவனே அது ஆத்மா தானே, பறந்து விரிந்து கொண்டு எல்லையற்று போகிறது, அந்த உணர்வு வருது. இப்படி பார்க்கும்போது இந்த பரந்த நிலையை உணர்கிறதாம் இதெல்லாம், இந்த துரியாதீதம் அதிலெல்லாம். அதனால குரு இதை உணர்த்தும் பொழுது உடலை கிடத்தி விட்டு அப்படியே அவன் ஆழ்ந்து இதையெல்லாம் உணர்கிறான். உடலுக்கு வெளியில வந்து எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி உணர்வு சுளுத்தி நின்று தலையின் உள்முகம் பாயும். அதாவது இந்த துரியத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னா, சுழுப்தியில கனவற்ற உறக்கத்தில் அடங்கி கிடக்கிற மனது இப்போ துரியத்துக்கு அவன் வரும் பொழுது தலையில பா ஏன் தலையில பாய்கிறதுன்னா உணர்வு ஏற்படுவதற்காக அப்படி மூளையை தாக்குவது போல இருக்குமா. தலையின் உள்முகம் பாயும். எது உணர்வு? அது எப்படி இருக்குமா? அகமுணர்போதம். துரியத்தில் நனவு என்பது எப்படின்னா, உடலை சுற்றி தொம்பை கூண்டு போல் சூழ்ந்திருக்கும் மனமண்டலத்தை அறிதல். அகமுணர் போ இதமுணர் போதம் அப்படிங்கும் பொழுது தன்னை சுற்றிலும், இந்த உடலை சுற்றிலும் மனோமய கோஷம் வியாபித்திருப்பதை உணர்கிறான். துரிய கனவாம் அகமுணர் போதம். அதென்ன? துரியத்தில் கனவு என்பது தலைக்கு மேல் ஜீவனை அகண்ட ஆகாயத்தில் அறிவது. துவாதசாந்த பெருவெளின்னு அதை சொல்லுவாங்க. அதாவது தலைக்கு மேல் பனிரெண்டு அங்குலம், உச்சந்தலைக்கு மேல் பனிரெண்டு அங்குலம், அதை துவாதச அந்த பெருவெளி, பன்னெண்டு அங்குலத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஆகாயம், அதை உணர்கிறானான் ஜீவன். இது வந்து துரியத்தில் கனவு. அப்புறம் துரிய சுழுத்தி வியோமம், நிராதார வானத்தில் விளங்கும் ஊர்த்வ சகசிரதளம். சகசிரதளத்துக்கு மேலே இது போய் என்ன பண்ணுகிறதா, மனசை உடம்பை விட்டு கிளம்பி மனசு அப்படி பறந்து நிற்பது. அப்புறம் துரியம் பரம், என தோன்றிடும் தானே. அதனது எல்லா தத்துவங்கள், தத்துவங்கள்ங்கிறது பஞ்சபூதம், மனம், காலம், வினை, இது எல்லாவற்றையும் விட்டு என்ன, அதாவது மாயை, இந்த ஆத்ம தத்துவங்கள், இது எல்லாவற்றையும் உதறிவிட்டு தொண்ணூத்தாறு அல்லது முப்பத்தாறு தத்துவங்கள்னு வச்சுப்போமே, முப்பத்தாறு தத்துவங்களில் இந்த உடல் ஜீவனை சார்ந்த தத்துவங்கள் இருபத்தி ஐந்து, உலகம் முழுசுக்கும் பொதுவாக சமஷ்டியில் இருக்கக்கூடிய சில தத்துவங்கள், அதாவது காலம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுதானே, எனக்கு மட்டும் இல்லை, காலம்ங்கிறது எல்லாருக்கும் பொது. இது மாதிரி காலம், வினை, அறிவு, இந்த மாதிரி ஒரு ஏழு தத்துவங்கள் சொல்கிறாங்க சைவ சித்தாந்தத்தில். இது மாயா தத்துவம்னு உலகம் முழுவதுக்கும் பொதுவாக இருக்குது. அப்புறம் சிவ தத்துவம்னு சொல்லி ஜீவர்களுக்கு முக்தியை கொடுப்பதற்காக இறைவன் தன்னை ஐந்து நிலைகளில் வைத்துக் கொள்கிறான். அதில் உச்சியில் இருக்கிறது சிவம், அதுக்கடுத்து சக்தி, அப்படி வருது சதாசிவம், ஈசானன், மகேஸ்வரன் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஐந்து தத்துவங்கள். இப்போ இந்த துரியாதீதத்தில் என்ன ஆகிடுறதா, இந்த எல்லா மற்ற தத்துவங்களை எல்லாம் தாண்டி பரத்தில் வந்து நிற்கிறதுக்கு தயாராகி விடுகிறதா. அதுதான் துரியம் பரம் என தோன்றிடும் தானே. தத்துவங்களை எல்லாம் விட்டு பரத்தில் நிற்கக்கூடியது. அப்போ இவன் தன்னுணர்வுங்கிறது தனி, அந்த ஜீவ அகந்தை முற்றிலும் போய் பரத்தில் அவன் ஒன்றி விடுகிறான். இது வந்து துரியாதீத்தம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம சாமிஜி துரியம் ஒன்று தான், நான் அதில் வேற என்ன அதீத்தம் அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போது பக்தருடைய கேள்வி என்ன, துரியம்னா என்ன அப்படின்னார். துரியம்னா என்னன்னு பார்க்குறோம், நான்காவது நிலை. நான்குன்னு அப்போ முதல்ல என்ன, மூணு நிலை என்ன, விழிப்பு நிலை அல்லது நனவு, அப்புறம் கனவு, அப்புறம் கனவற்ற உறக்கம். இப்போ நான்காவது என்பது இதை போல் அது ஒரு உறக்க நிலையெல்லாம் கூட இல்லை. இந்த விழிப்பில் கூட நமக்கு இது அறியாமை கலந்த விழிப்பு நிலை. விழிச்சிருக்கும்போது உலகத்தை அறிகிறேன் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் இதில் நமக்கு அறியாமை இருக்குது. இப்போ துரியம் என்பது அந்த அறியாமை அற்று உள்ளதை உள்ளவாறு உணரக்கூடிய அறிவு நிலை, பேரறிவு நிலை, அதான் துரியம். அப்படி துரியம்னு சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் ஒரு அதீத்தம்னு ஒன்று கிடையாதுன்னு முடிச்சிடுறாங்க ஞானிகள். சித்தாந்தத்தில் இப்படி எல்லாம் நுணுக்கமாக செல்லுகிறார்கள். அந்த துரிய நிலை, துரியாதீத்த நிலை என்றெல்லாம் எப்படியெல்லாம் போக முடியும்னு சொல்லி இப்போ குருதேவருடைய அனுபவங்களெல்லாம் கேட்டால் அவர் சொல்கிறார், ஒரு தடவை சொல்கிறார், அவர் தியானத்தில் இருக்கும்போது அவர் மனசு அப்படியே போச்சான், மேலே மேலே போச்சான். முதல்ல சந்திரலோகத்துக்கு போனாராம், அப்புறம் அதை தாண்டி சூரியன், அதை தாண்டி இப்படி போய்கொண்டே இருந்தாராம். கிரகங்கள் எல்லாவற்றையும் கடந்து போனாராம். ஒரு இடத்துல எண்ணங்களே ஆட்கள் மாதிரி உலாவினமா. எண்ணமே ஒரு ஆள், ஒரு ஒரு எண்ணம் ஒரு எண் ஆள் மாதிரி உலவுகிறதா, அந்த நிலைக்கு போனாராம். அப்படியே அதையும் தாண்டி போனேன் அப்படியெல்லாம் சொல்கிறார்.
அதெல்லாம் இந்த எதில் வரும்? இந்த அஞ்சு நிலை சொல்கிறாங்கல்ல, அதில் துரியத்தில் வரும். துரியம், துரியாதீதம், அப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் யோகிகள் கண்டிருக்கிறார்கள், பெற்றிருக்கிறார்கள், சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் இப்போ இந்த திருமந்திர பாடலை காட்டி அவர் சொல்கிறார். அதைத்தான் தாயுமானவரும் சொல்லியிருக்கிறார். சைவ சித்தாந்தத்தில் இது விளக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லை, இந்த அஞ்சோட இது மூணு சேர்த்து பதினஞ்சு அவஸ்தையாக சொல்கிறாங்க இதில் சைவ சித்தாந்தத்தில். அது என்ன மூணு அப்படின்னா, கேவலம், சகலம், சுத்தம் அப்படின்னு மூன்று நிலைகள் சொல்கிறாங்க. கேவல நிலைன்னு சொன்னால் பிறப்பெடுக்க முன்னாடி உயிர் அறியாமையில் மூழ்கி கிடப்பது. அப்படி அறியாமையில் மூழ்கி கிடப்பதிலையும் இந்த அஞ்சு நிலை இருக்கான். அப்புறம் சகலம்னு சொன்ன உயிர்கள் உடலை பெற்று இந்த உலக அனுபவங்களை பெற்று அதன் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக அறியாமை நீங்கி இறைவனை அடைவதற்கு தம்மை பக்குவப்படுத்திக் கொள்கின்றன உலக வாழ்க்கை. அந்த நிலை சகலம் எனப்படுகிறது. அதுலேயும் இந்த அஞ்சு நிலைகள் இருக்கான். அதுக்கப்புறம் சுத்தம் என்பது பற்றுதல்களெல்லாம் நீங்க பெற்ற பக்குவாத்மாக்கள் இறைவனை உணர்கிறார்கள். அதான் சுத்த நிலைன்னு சொல்லப்படுறது. அதில் இந்த அஞ்சு இருக்கான். அவரவர் பக்குவத்துக்கேற்ப இந்த அஞ்சு நிலை இருக்கு. எந்த அஞ்சு நிலை? நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்பு அடக்கம். அந்த உயிர்ப்படக்கம் என்பது தான் துரியாதீதம். துரியம் என்பது எப்படி சொல்லப்படுகிறது? பேருறக்கம்னு சொல்லப்படுகிறது. இப்படி ஐந்து அவத்தைகளையும் மூன்று நிலைகளுக்கும் பொருத்தி பதினைந்து அவத்தைகள்னு சைவ சித்தாந்தத்தில் ஆழ்ந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இத்தனை விளக்கங்களுக்குள்ளெல்லாம் போய் நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். நீ செய்ய வேண்டியது என்ன, தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு சுவாமிஜி நமக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கக்கூடியது நமக்கு எல்லாருக்கும் தெரியக்கூடிய இந்த மூன்று அவத்தைகள்: நனவு, கனவு, கனவற்ற உறக்கம். இனி நான்காவதாக துரியம் என்று இவற்றை கடந்தும் இவற்றுக்கு ஆதாரமாக இவற்றை தாங்கி கொண்டும் அப்புறம் இதில் இருக்கக்கூடிய மனசுடைய சேட்டைகள்லாம் இல்லாமல் தூய உணர்வு நிலையாக இருப்பது தான் துரியம் என்று சுவாமிகள் முடித்து விட்டார்கள். அதையே நாம் எடுத்துக்கொள்ளுவோம். இல்லை புரிஞ்சுதுன்னா இந்த திருமந்திரம், மற்ற சைவ சித்தாந்த நூல்கள், சிவஞான போதம் போன்ற சைவ சித்தாந்த சாஸ்திரங்களில் இதெல்லாம் விளக்கி சொல்லப்பட்டிருக்கா. அதை நம்ம இன்னும் ஆழ்ந்து கற்றுக்கொண்டால் இந்த விஷயங்களெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி தியானம் பண்ணி இதையெல்லாம் அனுபவிக்கணும், அனுபவத்தில் பார்க்கணும் என்கிற நாட்டம் உள்ளவர்கள் இதில் போகட்டும். நமக்கு இதில் இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு அவசியமாக படலை, எனக்கு தோணலை அப்படின்னா இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதனால் இல்லை நான் படித்தாவது தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு நினச்சா படித்து தெரிஞ்சுக்கலாம். விஷயம் என்ன அப்படின்னா, நாம் சாதாரணமாக இப்போது புரிந்து கொண்டிருக்கக்கூடிய விழிப்பு நிலை, கனவு நிலை, கனவற்ற உறக்க நிலை, இது தவிர இன்னும் இருக்குங்கிறது தான். அதை தெரிந்து கொண்டு இதுக்கு ஆதாரமாகவும் அப்பால் பட்டதாகவும் இருக்கக்கூடிய அந்த நான்காவது நிலையை நான் தெரிந்து கொள்ளணுங்கிற ஆர்வம் நமக்கு கட்டாயம் இருக்கணும். அதுதான் முமுட்சுத்துவம். அதுக்கு மேலே இவங்க வந்து அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு என்னெல்லாமோ சொல்கிறாங்களோ அது என்னங்கிறது வந்து தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் தப்பில்லை. நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது துரியம். ஜெய் பராசக்தி மகாமாய் கி.
जय श्री सच्चिदानंद सद्गुरुनाथ महाराज की।